மரியாதை செலுத்துகிறார்.
வாங்க, வெளில வாங்க ஃபர்ஸ்ட்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ACS அவர்கள் ஐயா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
அப்படியே இருங்க சார். ஆ.
அன்பிற்குரிய பெரும் மதிப்பிற்குரிய சகோதரர் ACS அவர்கள் என்னுடைய மகன் போல் நான் கருதுகின்றேன். கிருஷ்ணா விஸ்வநாத அதே மாதிரியாக ஏசி சண்முகம் அவர் பார்ப்பதற்கு எளிமையாக இருக்கிறார்கள். ஆனால் படிப்படியாக தன்னுடைய கடுமையான முயற்சியால் பல்வேறு சாதனைகளை தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களிலே நடத்தியிருக்கிறார்கள். இது எத்தனை பேருக்கு தெரியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அவர் சட்டமன்ற உறுப்பினரானதும் பெரிய விஷயம் இல்லை, எம்பியாக வந்ததும் பெரிய விஷயம் இல்லை. ஆனால் பெரிய பெரிய பொறியியல் இன்ஜினியர் கல்லூரிகள் தமிழ்நாடு மட்டுமில்லாமல் கர்நாடகா இன்னும் பல இடங்களிலே நடத்தி கொண்டு வருகிறார்கள். அதே மாதிரியாக மருத்துவ கல்லூரியும் இங்கே பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் நீங்கள் பார்க்கலாம். ஆகவே பெரிய அளவுக்கு வயதிலே நான் மூத்தவனாக இருந்தாலும் கூட அவருடைய கடுமையான பணி பல வகையிலே தொலை நோக்கு அதை யாராலையும் கடைபிடிக்க முடியாது. It cannot be followed by anyone except AC Shanmugam. அவர் அங்கு வந்தது எனக்கு 10,000 பேர் வந்த மாதிரியாக நான் நினைக்கின்றேன். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. என்றென்றும் அவர் என்னுடைய குடும்பத்தில் ஒரு அங்கத்தினராக அவர் ஏற்றுக்கொள்வார் என்று நான் கருதுகின்றேன்.
மாண்புமிகு நம்முடைய இந்தியாவின் பொக்கிஷம் என்று சொல்லக்கூடிய மிக உயர்ந்த பண்புக்கு சொந்தக்காரர் அண்ணன் டாக்டர் HV ஹண்டே அவர்கள். அவர் சொன்னது போன்று அவருக்கு நான் மகனாக கிட்டத்தட்ட 40-45 ஆண்டு காலம் இருந்து வந்து வருகிறேன். 100 ஆண்டை தாண்டி 110 தாண்டி அண்ணன் வாழ வேண்டும் என்று வாழ்த்த வயதில்லை என்றால் கூட வணங்கி அதை சொல்கிறேன். 100வது பிறந்தநாள் விழா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அமைச்சருடைய அமைச்சராக இருந்தவர். இன்னும் சொல்ல போனால் புரட்சித் தலைவர் 1980இலே சட்டமன்ற தேர்தலிலே ஒரு 30-35 தொகுதிகளை டாக்டர் HV Hande அவர்களிடம் கொடுத்து வேட்பாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று கொடுத்தார்கள். அப்போது தலைவர் எனக்கும் வந்து அண்ணனோடு சேர்ந்து அந்த பணியை ஆற்ற வேண்டும் சொன்னார்கள். அற்புதமான வேட்பாளர்களை அண்ணன் தேர்ந்தெடுத்தார். அவரோடு உடனிருந்த பாக்கியம் எனக்கு இருக்கிறது. அவர் தேர்ந்தெடுத்த எல்லா எம்எல்ஏக்களும் வேட்பாளர்களும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரர், நல்வாழ்வுத்துறை மிகப்பெரிய வளர்ச்சிக்கு சொந்தக்காரர், ஒரு அற்புதமான மா மனிதர். அப்படிப்பட்ட ஐயா ராஜாஜி அவர்கள் காலத்திலிருந்து, புரட்சித் தலைவர் காலத்திலிருந்து, இப்போது பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி காலம் வரை அண்ணன் அவருடைய காலம் பொற்காலம் என்று நான் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு, நம்முடைய அண்ணன் அவருடைய 100வது பிறந்தநாள் விழா எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் நடத்தும். மிகப்பெரிய அளவில் நாங்கள் அதை நடத்த இருக்கிறோம் என்பதை பணிவோடு அன்போடு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.